பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, லைலத்துல் கத்ரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். லைலத்துல் கத்ருடைய ஒற்றைப்படை இரவுகள்ல கிட்டத்தட்ட 3 இரவுகள் கழிந்து விட்டன. இன்று மகரிபுக்கு வரக்கூடிய இரவு 4வது இரவாக இருக்கிறது. இது 27வது இரவு. எதற்காக வந்தது என்று பார்த்தால், பனி இஸ்ராயில் 1000 ஆண்டுகள் ஜிஹாது செய்த, 1000 ஆண்டுகள் வணக்கம் செய்த வாலிபர்களை பற்றி நாயகம் சொன்னாங்க. சில நபிமார்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி 80 ஆண்டுகள் அவர்கள் இபாதத்தில் வைத்திருந்தார்கள். அப்போ சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க, நமக்கும் இந்த மாதிரி வயசு இருந்தா நம்மளும் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய இபாதத்துல இருந்திருக்கலாமே, இருப்போமே என்று கேட்கும் பொழுதுதான் லைலத்துல் கத்ருடைய சூரத்துல் கத்ர் இறங்குகிறது. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், உங்களுக்கு ஒரு இரவு கொடுத்திருக்கேன், அதில் நீங்க வணங்கினீங்கன்னா மின் அல்ஃபி ஷஹர், 1000 ஆண்டுகளை விட மேலானது. அல்லாஹ் 1000 ஆண்டுகள்னு சொல்லல, 1000 ஆண்டுகளை விட சிறந்தது. இந்த விட இருக்கு பாத்தீங்களா, இது யாருக்கு எவ்வளவுன்னு சொன்னா இது வரைக்கும் சொன்னவங்க இந்த உலகத்துல பிறக்கல, கியாமத் வரைக்கும் பிறக்க போறதில்லை. அது அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். அல்லாஹ்வுக்கும் அந்த அடியாருக்கும் உள்ள நெருக்கத்தின் அடிப்படையில அந்த விட என்ற அளவுகோல் 1000த்தை விட, ஆனா மினிமம் கேரண்டி 1000 மந்த், 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்கள்னா 83 வருடமும் 4 மாதங்கள் ஆகின்றன குறைஞ்சபட்சம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு ஒரு 15 லைலத்துல் கத்ர் கிடைச்சா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வயதை விட கூடிடுவார் அவர். ஏன்னா அவருக்கு 950 வயதுன்னு நம்ம வந்து குர்ஆன்ல வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா கம்சீன ஆமா. அல்ஃப சனா 1000 ஆண்டுகள், இல்லா கம்சீன ஆமா, ஆனால் 50 தவிர. அப்ப 950 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் இருந்தார்கள் என்பது குர்ஆனுடைய ஆதாரம். இப்ப நீங்க 83 வருடத்தை 15ஆல 20ஆல பெருக்குனீங்கன்னு சொன்னா என்ன ஆயிரும்? 20 லைலத்துல் கத்ர் கிடைச்சாலே அதுக்கு மேல போயிருவோம். இங்க விடைய கவனிக்கல, விட என்ற வார்த்தைக்கு நாம் கணிப்பு செய்யல, கூட்டல, அது கூட்டாமலே இவ்வளவு போயிடும். எனவே கடந்த 3 ஒற்றைப்படை இரவுகள்ல அந்த கதிர் போயிருச்சா, இல்ல இன்னைக்கு வரக்கூடிய இரவுல இருக்குதா, இல்ல இதுக்கு பிறகு ஒரு இரவு வருது 29வது இரவு, அதுல வரப்போதான் தெரியாது. அதனால நாம் எல்லா இரவுகளையும் நாம் வணங்க வேண்டும். வணங்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ர் தான், லைலத்துல் பராத் தான், ஷபே பராத் தான் சொல்லுவாங்க. அதனால நாம் வணங்குவதற்காக பிறந்திருக்கின்றோம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் அல்லாஹ் சொல்றான், மனிதனையும் ஜின்னையும் நான் படைக்கவில்லை, ஆனால் இபாதத்திற்காக, அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக. எனவே நாம் வணங்கிக் கொண்டே இருக்கணும். சஹாபாக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள், இப்படித்தான் இருந்தார்கள். அதுவும் சொல்ல போனா நம்ம சில பேர் கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்க, நல்லவங்களுக்கு ஏன் சோதனை தர்றான் அல்லாஹ், அப்ப அவன் நல்லவன் இல்லை, யாருக்கு சோதனை வருதோ அவன் நல்லவன் இல்லை அப்படின்னு நம்ம கணிச்சிடக்கூடாது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வராத சோதனையா? ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு வராத சோதனையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றுல இருக்கிற சோதனை இல்லையா? அப்போ நவுஸ் பில்லா அயாது பில்லா இவங்களாம் தவறானவங்களா? நபிமார்கள், ரசூல்மார்கள். அல்லாஹ்வை எவ்வளவு நெருங்குறோமோ அவ்வளோ கஷ்டங்களும் வரலாம். வந்தா நம்ம பொறுமையா இருக்கணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும். சொல்ல போனால் 70,000 சஹாபாக்கள் பிளாக் நோயால் இறந்தார்கள், கால்ரா போன்ற ஒரு நோயால் இறந்தார்கள் 70,000 சஹாபாக்கள். அப்ப நவுசு பில்லா சஹாபாக்கள் தவறானவங்களா? சஹாபாக்களை போன்று இந்த உம்மத் இதுவரைக்கும் எந்த கூட்டத்தையும் பார்க்கவில்லை, கியாமத் வரைக்கும் பார்க்க முடியாது. அல் அவ்வலு ஃபல் அவ்வல், அல் அப்சலு ஃபல் அப்சல். அது மாதிரி முதல் தரத்துல இந்த உம்மத்துல இருக்கக்கூடிய முதல் தர மாமனிதர்கள் சஹாபா பெருமக்கள். ஒரு வலியால சஹாபியாக முடியாது, ஒரு ஆலிமால சஹாபியாக முடியாது, ஒரு இமாமால சஹாபியாக முடியாது, ஒரு ஹாஜியால சஹாபியாக முடியாது, ஒரு முஅத்தமிர் உம்ரா செய்யக்கூடியனால சஹாபியாக முடியாது, ஒரு தாயால சஹாபியாக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தரத்துல இருந்தவங்க. அந்த மாதிரி 70,000 சஹாபாக்கள் பிரபல்யமான சஹாபாக்களும் இறந்தார்கள். முஆத் பின் ஜபல், ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இப்படிப்பட்ட சஹாபாக்களும் அந்த 70,000-ல் ஒருவர்கள். எனவே அல்லாஹு தாலா அந்த காலத்து உம்மத்திற்கு நிறைய வயதை கொடுத்திருந்தா, ஆனாலும் அவங்க இபாதத் செஞ்சாங்க. ஒரு கிழவி ஒரு கபர்ல உட்கார்ந்து அழுதுச்சான், என்னன்னு சொல்லிக்கிட்டு, என் பையன் இறந்துட்டான், என் குழந்தை இறந்துருச்சு, என்ன வயசுன்னு கேட்டா 400-500 ஆண்டு. 400-500 வருடத்தில் உள்ளே பையன் இறந்ததுக்கு பையன் இறந்துட்டான், குழந்தை சீக்கிர அல்ப ஆயுள்ல போயிட்டான்னு சொல்லிச்சான். நமக்கு வயசு 60-70 தான். ஆமார் உம்மத்தி மா பைன சபஈன வசித்தீன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உம்மத்துடைய வயது 60க்கும் 70க்கும் மத்தியிலன்னு. 60க்கு 70க்கு மேல ஒருத்தர் இருக்காங்கன்னு சொன்னா அதெல்லாம் extra ball, no ball, wide ball, advance, எப்போ வேணா போற கூட்ட கேஸ் மாதிரி எப்போ வேணா போற கேஸ் தான். 70க்கு மேல உள்ளவங்க தான் போவாங்க, பாடல்ல உள்ளவங்க போக மாட்டாங்க என்பது அர்த்தம் இல்லை. மௌத்துக்கு வயதும் இல்லை, இடமும் இல்லை, நேரமும் இல்லை, காரணமும் இல்லை. எந்த காரணம் இல்லாதவர்களும் இறப்பார்கள். எல்லா காரணங்களும், மௌத்துக்கான எல்லா காரணங்களும் இருந்து கொண்டு உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்போ அந்த காலத்துல வயசு அதிகம். அப்போ அந்த காலத்துடைய நபி சொன்னாங்களா, ஒரு உம்மத்து வரும், கடைசி உம்மத்து, அவங்களுக்கு வயசு 60 70ன்னா அவங்க சொன்னாங்களா, அதுக்கு எதுக்கு வீடு, அதுக்கு எதுக்கு பங்களா, அதுக்கு எதுக்கு வசதி வாய்ப்பு, அப்படியே ஓரமா உட்காந்துட்டு ஒரு மரத்தடியில வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொன்னாங்களாம். ஆனா நமக்கு இப்போதான் எல்லாமே தேவைப்படுது. இந்த 60-70 வயசுக்கு தான் எல்லா வசதிகளும் தேவைப்படுது. எனவே அப்படிப்பட்ட ஒரு இந்த உம்மத்திற்காக இந்த இரவை அல்லாஹ் இதுக்குதான் கொடுத்தான். என்ன, குறுகிய காலத்தில் அதிக ஆண்டுகள் இபாதத் நன்மை இவர்கள் பெற வேண்டும், இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அல்லாஹு தஆலா இதை வழங்கி இருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு அமல் செய்ய வேண்டும். ஹஜ்ரத் உபை பின் கஅப் காரியே உம்மத் என்று அழைக்கப்பட்டவர்கள், சஹாபாக்கள் காரியா இருந்தவங்க. ரசூலுல்லாஹ் அவங்க கிட்ட போயிட்டு குர்ஆன் ஓதி காட்டுங்கன்னு சொல்லுவாங்களா, நபி காட்டுவாங்களா, இல்ல அவங்களும் கேட்பாங்களா? அவங்களும் காட்டுவாங்களா? அவங்க கேட்டாங்க, யார சொல்ல உங்க மேலதான் இறங்கி இருக்கு, இல்ல நீங்க ஓத நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படிப்பட்ட உபை பின் கஅப் சொல்றாங்க, எல்லா சஹாபாக்களும் மத்தியில ரசூலுல்லாஹ் அவர்கள் கேட்டாங்க, குர்ஆன்ல மிகவும் முக்கியமான ஆயத்து எதுன்னு. உபை பின் கஅப் சொன்னாங்க, ஆயத்துல் குர்சி. அப்படிப்பட்ட ஒரு சஹாபி அவங்க சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் வந்து 27வது இரவுல தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது அவங்களுடைய அபிப்பிராயமா இருக்குது, இருக்கலாம், ஆதாரத்தின்படி இருக்கலாம். ஆனா மற்ற நாட்களும் வந்ததாக தகவல் இருக்கிறது. அப்துப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு வலின்னு நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க, நான் எனக்கு குளிப்பு கடமையாயிடுச்சு, கடல்ல போய் நான் குளிச்சேன், கடல் தண்ணீர் வந்து இனிப்பா இருந்துச்சு, நான் சுவைத்து பார்த்தேன், அது ரமலானுடைய 27வது இரவு அப்படின்னு சொல்றாங்க. அதனால 27 என்ற விஷயத்திற்கும் கத்ருடைய இரவு 27 என்பதற்கும் ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா டெய்லி தஹஜ்ஜுத் தொழுங்க. அப்ப என்ன அர்த்தம்? டெய்லி தஹஜ்ஜுத் தொழுதா கண்டிப்பா கத்ரு கிடைச்சிரும். தஹஜ்ஜுத் என்பது பகல் தொழுகை அல்ல, இரவு தொழுகை. டெய்லி இரவுல தொழுதா ஏதாவது ஒரு இரவு கத்ரு, அப்ப கண்டிப்பா கிடைச்சிரும்னு சொன்னாங்க. இதற்கு உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா விளக்கம் சொல்லும் பொழுது, கத்ரு என்பது 27 தான். ஆனால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் தெரியும், இருந்தும் அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா இரவுகளையும் இபாதத் செய்யட்டும் மக்கள் என்பதற்காக சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஏனென்றால் அல்லாஹு தஆலா சொல்றா குர்ஆன்ல, இன்னல்லாஹ லா யுஸீஉ அஜ்ரல் முஹ்ஸினீன், உபகாரம் செய்யக்கூடியவருடைய நன்மைகளை அல்லாஹு தஆலா வீணடிப்பதில்லை என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் முடிந்த அளவு இந்த வரக்கூடிய இரவையும் சரி, இன்னொரு இரவையும் சரி, நாம் போற்றி பேணி தொழுகையில, தௌபா இஸ்திக்ஃபார்ல, குர்ஆன் ஓதுறதுல, தஸ்பீ தொழுகையில, இஸ்திக்ஃபார் செய்யறதுல, அல்லாஹ்வுடைய நினைப்பில் முராக்கபா இருக்கக்கூடிய விஷயத்துல துவால ஈடுபட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக குறைந்தபட்சம் நமக்கு 83 வருடமும் 4 மாதங்களுடைய இபாதத் கிடைத்துவிடும் என்பதை நாம் விளங்கி அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.